புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தேவை அதுக்கு பாருங்க. அந்த இடத்தோடு நிறுத்திக்கிட்டா நல்லது. இல்லைன்னா நமக்கு நேரம் தான் ரொம்பவே விரயமாகும். முதலில் நாம் செய்ய வேண்டியது, நாம் நமக்கு என்று இருக்கும் அந்த வேல்யூஸ் அது என்ன, இதை வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சில வேண்டாம், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அவசியமே இல்லை. ஸோ ஏன்னா உங்களுக்கு வேறு விஷயத்துல இருக்கு. ஏன்னா உங்களோட யூனிக்னஸ், உங்களோட தனித்தன்மை வேறு விதத்துல இருக்கு. So you can know whatever you want to know. நீங்க கேள்வி கேட்ட உடனே சட்டு சட்டுன்னு பதில் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. கொஞ்சம் நிதானத்தை கலந்து அதில் கொடுத்தோம் நல்லது. அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அடுத்து அதே ஒரு விஷயத்தை எடுத்துன்னா திரும்ப முழுசா அதுக்குள்ளேயே போட்டுக்கிறாதீங்க. கொஞ்சம் அந்த இடைவெளியை கொடுங்கள். உங்களுக்கும் அந்த மிகுதியான அந்த செய்திக்கும் நடுவே கொஞ்சம் கொண்டு வாருங்கள். இது வந்து இந்த இப்போதைய சமூகத்துக்கு மிக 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தேவை அதுக்கு பாருங்க. அந்த இடத்தோடு நிறுத்திக்கிட்டா நல்லது. இல்லைன்னா நமக்கு நேரம் தான் ரொம்பவே விரயமாகும். அடுத்து இது வந்து மற்றவர்கள் சொல்லும் அந்த சொற்களை கேட்கும் பொழுது அதற்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நம்ம சுத்தி யாருனாலும் டக்கு டக்கு டக்குன்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீ அப்படி பண்ணா என்ன, நான் அப்படி பண்ணியிருக்கிறேன், இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணினேன், அது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு, நீ இப்போ ட்ரை பண்ணி பாரு. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு, ஒப்பீனியன் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எதுக்காக கொடுக்குறாங்க? ஒன்று, நீங்க வந்து அவங்க வந்து உங்ககிட்ட நல்லா இருக்கணும், ஓகே நம்மளை வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க அப்படின்னு அவங்க வந்து நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம். இல்லைன்னா அதே இது சில நேரம் ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ ஓகே ப்ரெஷர் பண்ணுவோம், ஓகே நான் பண்ணியிருக்கேன் அதனால நீயும் அப்படி பண்ண. இந்த இரண்டு விஷயத்துக்காக நமக்கு நடக்கும் ஒரு விஷயமாக இருக்கலாம். ஸோ அதனால நமக்கு வந்து மற்றவர்கள் சொல்லை சொல் பேச்சை கேட்டு நம்ம வந்து எதுவும் செய்யணும்னு நினைக்கும் பொழுது நிறைய நேரம் அது நமக்கு சரியா புரியறது இல்லை. அவங்க சொல்றாங்க அந்த ரெக்கமெண்டேஷன், அதுபடி நான் பண்ணினேன்னா எப்படி எனக்கு சரியா வரும்? ஏன்னா நான் இது வரைக்கும் அந்த மாதிரி நினைச்சதே இல்லையே. அவங்க சொல்றது நான் நினைச்சதுக்கு இது வரைக்கும் நேர் எதிர்மாறெல்லாம் இருக்குது. அப்ப எப்படி எனக்கு சரியா வேலை செய்யும்? முதல்ல நம்மளுக்கு அந்த தேவையில்லாத ஒரு கலக்கம் வருகிறது. முதல்ல நாம் செய்ய வேண்டியது, நாம் நமக்கு என்று இருக்கும் அந்த வேல்யூஸ் அது என்ன, இதை வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா அட்வைஸ கேளுங்க, பட் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தும் என்பதை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துங்கள். சோ அது தெரியாதுன்னு சொல்லிட்டா எங்க நம்மள அசிங்கமா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சா அப்பதான் பிரச்சனையே. ஆனா அதை விட்டுட்டு ஓகே எனக்கு தெரியாது அது என்னன்னு சொல்லு, அது வந்து ஒரு கான்வர்சேஷனுக்கு ஒரு ஆரம்பமாக கூட இருக்க முடியும். அது ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு ஆரம்பமாக கூட இருக்க முடியும். ஏன்னா இப்ப சோஷியல் மீடியா நிறைய இருக்கு. ஆனா தெரியலன்னு சொன்னா ஓகே, தெரியலன்னா என்ன, இனிமேல் தெரிஞ்சுக்குவோம், சில வேண்டாம் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அவசியமே இல்லை. ஸோ ஏன்னா உங்களுக்கு வேறு விஷயத்துல இருக்கு. ஏன்னா உங்களோட யூனிக்னஸ், உங்களோட தனித்தன்மை வேறு விதத்துல இருக்கு. So you can know whatever you want to know. So இதுதான் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள். அடுத்து slow down, slow down, slow down. நாம வந்து அந்த அமைதியாக இருப்பது என்பது, மெல்லமாக இரு என்பது சொல்வது வந்து ரொம்பவும் நல்லது. அவர் என்ன சொல்றாருன்னா, முற்றும் துறந்த துறவியாக இருந்தாலும் கூட சில நேரம் அவங்களுக்கும் கோபம் வருது அப்படிங்கிறாரு. ஏதாவது ஒரு நேரத்துல கோபம், அந்த கோபம் என்று வரும்போது அது வந்து எந்த பிரச்சனையும் அது வந்து சரி செய்ய போவதே கிடையாது. அதை மட்டும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது அஹ் சொல்ல வேண்டிய திரும்ப திரும்ப சொல்லிக்க வேண்டும் வந்து நன்றி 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 என்கின்ற விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொறுமையாக இரு, மெதுவாக இரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல சொல்றாரு. நம்மளை வந்து கூல் டவுன் பண்றதுக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தான் இது. அடுத்து நம்முடைய வேலை வந்து நம்ம சரியான அப்படி ஒரு ப்ராப்பரா வந்து கைடன்ஸோட நம்ம வந்து அந்த வேலையை செய்யலைன்னா, தேவையில்லாம ஒரு காலையில ஆரம்பிச்ச வேலையை சாயங்காலம் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு பத்து வேலை வச்சிருந்தா கூட அதுல ஒரு வேலையை கூட டிக் மார்க் போட்டிருக்க மாட்டோம். காலையில எந்திரிச்சோடனே ஓகே நான் இங்க போ கிச்சன்ல போயிட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சு ஃப்ரிட்ஜை திறந்து அது பண்ணி அது பண்ணிட்டு இருக்கும்போது வேற வேலைக்கு போய் அது பண்ணிடுவேன். கடைசியில பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே உருப்படியா நடந்திருக்காது. நம்மை சிதறடிக்கும் விஷயங்கள் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஜஸ்ட் டேக் it for கிராண்டடா இருந்தோம். இப்போ தியானத்திற்கு வந்த பிறகு நம்மளால நிறைய புரிய முடியுது, நிறைய தெரியுது. ஆஹ் ஏதோ நம்ம கண்கள் திறந்தது போல புரியுது நிறைய விஷயங்கள். ஓகே, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில நான் சின்ன விஷயம் நினைச்சிட்டு இருந்தது கூட இல்ல, கண்டிப்பாக இல்ல முக்கியமான தருணங்கள் என்பது நான் புரிந்து கொள்கின்றேன். ஆன்லைன் மீட்டிங்ஸ் இருக்குது இல்லையா, நேரத்தை மிச்சப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் நம்முடைய வார்த்தைகள், அதற்கும் நாம வந்து விரயம் செய்யாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களை விரயம் செய்யாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாமே நம்ம எப்படி தேவையான அளவுக்கு செய்வது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து நம்ம நம்முடைய வாழ்க்கையில தினமும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல உங்களுடைய மூக்க நுழைக்காதீங்க. உங்களுடைய செயல் எந்தவாறு இருக்க வேண்டும் என்றால் அதில் ஒரு ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயமாக இருந்தால்தான் உங்களுடைய செயல்கள் இருக்க வேண்டும். நீங்க எதை வந்து முக்கியமானதாக நினைக்கின்றீர்கள்? அடுத்த கேள்வி, உங்களால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றீர்கள்? இந்த ரெண்டு கேள்விக்கும் உங்களுக்கு வந்து பதில் சரியாக வந்துச்சுன்னா ஓகே, நீங்க வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வதோ இல்லை எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து உங்களோட நேரத்தை செலவு செய்யுங்க. அப்படி இல்லையா அப்படின்னா உங்களுடைய நெ- கவனம் வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்தா இருந்தாலும் சரி, அவசர அவசரமா செஞ்சோம்னா கடைசியில அது வந்து இந்த பதறிய காரியம் ஸ்திரம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். நீங்கள் உங்களுக்கு முதல்ல அன்போடு கனிவோடு இருந்து கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எது முக்கியமானது, எது தேவையில்லாதது, இது எல்லாம் தெரிந்து கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். இது எல்லாமே நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய செயல் எல்- எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனா அதை அழகாக்குவது எப்படி? இது இப்படிதாங்க நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப அப்படியே சந்தோஷமானதாக மாற்றுவதற்கான சின்ன சின்ன வழிகள். உங்களை நீங்கள் எப்படி அந்த ஞானம் மிகுந்தவர்களாக காட்டிக்கொள்வீர்கள்? எல்லாம் தெரிந்தவராக இருக்கும் பொழுது அதில் வந்து பிரச்சனை தான் இருக்கிறது. எதை தெரிஞ்சுக்க வேண்டுமோ அதை மட்டும் சரியாக முழுமையாக தெரிந்து கொள்ள நினைத்தீர்கள்னா போதும். ஆனா எல்லாத்துலயுமே நான் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அப்போ வந்து ஏதாவது பிரச்சனை தான் எனக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியாலயும் அப்படிதான் நிறைய விஷயங்கள், ஓகே எனக்கு அது தெரியும் இது தெரியும் என்று இருந்தா கடைசியில பார்த்தோம்னா நமக்கு வந்து நான் யாரு அப்படிங்கிற அந்த அடையாளமே எனக்கு தெரியாமல் போய்விடுகிறது. நீங்கள் முக்கியமாக அந்த உங்களுடைய குடும்பத்துடனோ ஆஹ் பேசும் பொழுது நீங்கள் சொல்லும் அந்த தகவலானது சரியானதாக இருக்கின்றதா என்பதை ஆராய்ந்து, நான் சொல்றது சரிதான் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக உள்ளுக்குள் இருந்து அந்த ஒரு நினைப்பு வரும் பொழுதுதான் அதை பற்றி பேசுவது என்பது நல்லது. அறகுறையா தெரிஞ்ச விஷயங்களால பேசும் பொழுது அதில் பிரச்சனைகள் தான் நிறைய வருகிறது. எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் மட்டும் பேசுங்க. உங்களுடைய ஆஹ் கைகள், உங்களுடைய உடல், உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கரெக்டான இடத்துல கரெக்டான அளவு மட்டும் செலவு பண்ணீங்கனாலே போதும். அடுத்து நீங்க கேள்வி கேட்ட உடனே சட்டு சட்டுன்னு பதில் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. கொஞ்சம் நிதானத்தை கலந்து அதில் கொடுத்தோம்னா நல்லது. அந்த வாட்ஸ்அப்ல கோபத்துல இருக்கும் பொழுது டக் டக் டக்குன்னு ஆன்சர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் டைம் எடுத்துட்டு நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கழிச்சு பண்ணலாம். டக்கு டக்குன்னு உடனே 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 தான் ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் ஆஃபீஸ்லயும் உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, உங்களுக்கு அதில் முழுமையான உடன்பாடு இல்லை, வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல அனுப்பணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணலாம். ஸோ அந்த நிதானத்தில் செய்வதென்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் சொன்ன சொற்களை நம்மளால் திரும்ப வாங்க முடியாது. அதனால எப்பொழுதுமே பேசும் முன் ஒரு த்ரீ செகண்ட் பாஸ், அதை நாம நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அதை பத்தி வாழ்க்கையில பின்னாடி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்கின்ற நமக்கு எதுவும் வராது. எதற்காக இந்த ஒரு அவசரத்தில் இருக்கின்றாய்? எல்லாமே ரொம்பவும் அந்த அர்ஜென்ட்டான வேலை அந்த கேட்டகரியில வர்றதே கிடையாது. சட்டுன்னு போறோம் அந்த விஷயத்துல வந்து நல்ல விஷயத்துக்காக போகுது அப்படின்னா okay fine, congratulations message, all the best message போட்டிங்கன்னா ஓகே. அந்த சந்தோஷமான விஷயமாக இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த கோபத்திலோ ஏமாற்றத்திலோ இல்ல ஒரு இரிட்டேஷனோ ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நடக்கும் பொழுது அப்பொழுது அதில் நமக்கே தெரியாமல் ஆங்ஸைட்டி இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ், அதுதான் நம்மளுக்கு வந்து தேவையில்லாமல் அதிகரிக்கிறதே தவிர எந்த ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தையும் நாம் அனுபவிக்க போவது கிடையாது. கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பிரீத் பண்ணிட்டு லாங் பிரெத்தா பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கண்ட்ரோல் நமக்கு வரும்பொழுது அப்பொழுது கொஞ்சம் நிதானமாக யோசிப்பதற்கு அந்த வாய்ப்பை நமக்கு கொடுக்கணும். அப்போ நம்ம சொல்லும் சொல்லானது இருவருக்குமே அந்த வின் வின் சுச்சுவேஷன்ல கொண்டு போகும். ஸோ அதுக்கு தான் அவர் சொல்றாரு ஸ்லோ டவுன். ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. நன்றி மாஸ்டர்.